Hello welcome verse. நாம் இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து சொல்லி சொல்ல போகிறேன். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து நெல் நட்டிருந்தோம். அந்த நெல் கதிர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் வந்து இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பால் ஏறுற ஸ்டேஜ் அப்படின்னு வந்து சொல்லி சொல்லுவாங்க. நெற்கதிர்கள் வந்து அந்த இதுலேருந்து குருத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா வெளியே வர ஸ்டேஜ் வெளியே வந்துருச்சு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லாவே வந்து கிளியராக வந்து தெரியும். இதை வந்து நம்ம அடுத்து வந்து எப்படி வந்து அறுவடை பண்ணுறதுக்கு அப்படி பாதுகாக்கணும் அப்படின்றது தான் வந்து கான்செப்ட்டு. அதை வந்து பாதுகாத்தோன்னா வந்து போதும். நம்ம விவசாயிகள் பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா விவசாயிக்கு தகுந்த ஒரு லைக்கோ ஒரு கமெண்டோ ஏதோ ஒன்று உங்களால் முடிஞ்சதை வந்து பண்ணிவிட்டு போங்க. சரி ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே வந்து போயிடலாம். விஜய் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஃபைலை வந்து நான் வந்து இங்கே தான் வந்து எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் அந்த ஃபைல் வந்து மிஸ் ஆச்சு மிஸ் ஆகிடுச்சு, நீங்கள் வந்து வீட்டிலே வந்து விட்டுட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து செக்யூரிட்டி வந்து சொல்லி சொன்னார். நான் வந்து வீட்டிலலாம் வந்து விட்டுட்டே வரல, எனக்கு நல்லா வந்து தெரியும். இதை வந்து யாரோ மறுபடியும் வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அதை வந்து உங்கள் கையில் வந்து கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. இது வந்து யாருடைய பிளானுன்னு தான் நினைக்கிறேன். அது யாருடைய பிளானு அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து தெரில. அதை வந்து விஜயை வந்து சொல்லி சொல்கிறாரு, இது வந்து யாரோ ஒரு பிளான் தான் வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே நம்ம மல்லியும் இருந்துட்டு, ஆமாம் பிளான் யாரோ போட்டிருக்காங்க, அது யார் போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து நல்லா தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜயோட முகத்தை பார்க்கணுமே, வா வாடா லூக் அப்படின்ற மாதிரி, வாடா ஸ்மைல் அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு வந்து ஸ்மைல் வந்து பண்ணி பண்ணிகிட்ருக்காரு. அவர் பண்ணல, ஆனால் இருந்தாலுமே வந்து அவருக்கே வந்து சிரிப்பு வந்துருச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். இதை வந்து எப்படியோ வந்து மல்லியை வந்து நம்மக்கிட்ட வந்து கொண்டு வந்து சேர்த்துருச்சு அப்படின்ற மாதிரி வந்து அவருக்கு வந்து ஒரு ஆசையோ ஒரு பாசமோ ஒரு ஏதோ ஒரு ஈர்ப்பு வந்து வந்திருக்கு அவருக்குள்ளே. சரி, அது வந்து வந்தது வந்து ரொம்பவே வந்து சந்தோஷம். ஏன்னா இவ்வளோ நாள் வந்து கணவன் மனைவியாக வந்து அவங்க ரெண்டு பேருமே வந்து கடும் வாக்குவாதத்தில், வாக்குவாதம்னா வந்து யார் ஒன்றுமே பிடிக்காம என் பொண்டாட்டி பண்ணுறது வந்து ஒன்றுமே வந்து பிடிக்கல எனக்கு. அதனால் வந்து அவளை வந்து நான் வந்து பார்க்கக்கூட விரும்பலை, அவள் பண்ணதெல்லாம் எனக்கு போதும், என்னை விட்டுருங்க, கையெடுத்து நான் கும்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து அன்னபூர்ணிக்கிட்டே வந்து சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மல்லி பண்ணது தான் வந்து கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து புரிய வரும்போது அவருக்கு என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து என் மனைவி கிட்ட வந்து நான் வந்து எல்லாத்தையும் வந்து என்ன நடக்குதோ அதை வந்து எல்லாத்தையும் வந்து சொல்லியிருந்தேன்னா இவ்வளோ பிரச்சனையே இல்லை, நான் வந்து ஒருத்தருங்களுடைய கண்ட்ரோலில் இருந்துட்டேன், நான் வந்து கண்ட்ரோலாக இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாரு நம்ம விஜய். நீங்கள் வந்து கண்ட்ரோலாக இல்லை, கண்ட்ரோலில் இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி சொல்கிறாங்க. என்ன கண்ட்ரோலுன்னா என்னன்னு சொல்லி சொல்ல வர, நீ எந்த யாருடைய கண்ட்ரோலில் இருந்தேன்னு சொல்லி சொல்ல வர அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து கேட்குறாரு. பார்த்தீங்களா, இப்போ கூட வந்து நான் வந்து கண்ட்ரோல் வந்து உங்களை வந்து பண்ணல, ஆனால் நீங்கள் கண்ட்ரோலில் இருக்கீங்கன்னு தான் சொல்லி சொன்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லி சொல்கிறாங்க. யாருடைய கண்ட்ரோலில் இருந்தீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து நல்லா யோசிச்சு பாருங்கள். உங்கள் அக்கா வர வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் வந்து எப்படி இருந்தீங்க, உங்கள் அக்கா வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து எப்படியெல்லாம் வந்து மாறி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாருங்கள். நான் வந்து கோயிலுக்கு வந்து சாப்பாடு வந்து எடுத்துகிட்டு போகிறது, வீட்டில் வந்து நான் செஞ்சு கொடுக்குற சாப்பாட்டை தான் நீங்கள் வந்து வீட்டில் வந்து சாப்பிட்றீங்க. ஆனால் கோயிலுக்கு வந்து நான் சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறது வந்து அவங்களுக்கு வந்து பிடிக்காம போனதுனால அதில் வந்து பெட்ரோலை வந்து ஊற்றி குழந்தை பசிக்குதேன்னு சொல்லி சொன்ன இடத்துல வந்து வேறு இடத்துல போய் வந்து வாங்கிட்டு வந்து கடை ஃபுட்டை வந்து வாங்கிட்டு வந்து நான் வந்து சாப்பிட்டோமே, அது வந்து உங்களுக்கு வந்து தப்பாக தெரியலையா? யாருடைய வேலை வந்து பண்ணியிருப்பாங்க அது? அதை வந்து என் மேலேயே வந்து ஏன் சாப்பாடு வந்து வேணான்னு சொல்லி சொன்னோம், அப்போயே வந்து எங்கள் பேச்சை வந்து கேட்டிருந்தா அப்படின்னெல்லாம் வந்து பேசிட்டாங்க. ஆனால் இப்போ கூட வந்து பாருங்கள், அவங்க வந்து எல்லா விஷயத்துலேயும் வந்து அவங்க வந்து இன்வால்வ் ஆகியிருக்காங்க. அன்றைக்கி வந்து திருடனது வந்து வேற எவனோ, ஆனால் அப்போக்கும் வந்து இவ தான் வந்து எடுத்திருப்பா, இவ வந்து இடம் கொடுக்காதே வந்து வந்திருக்கும், இவ வந்து செக் பண்ணாதே வந்து வந்திருக்கும் அப்படின்னெல்லாம் சொல்லி சொல்கிறீங்க. நீங்களும் சொன்னீங்க, உங்கள் அக்காவும் வந்து சொல்லி சொன்னாங்க. எப்படிங்க எல்லாருடைய லக்கேஜை வந்து நான் வந்து எடுத்துகிட்டு வைப்பேன்னா, ஆனால் என்னுடைய லக்கேஜை வந்து யாரோ ஒருத்தர் வந்து அதில் வந்து சிலையை வந்து வச்சுட்டா அதுக்கு வந்து நான் தான் வந்து பொறுப்பாகுமா? எல்லாமே வந்து பாருங்கள், உங்களுக்கே வந்து புரிஞ்சிருக்கும். என்னை வந்து நீங்கள் வந்து நம்பியிருந்தால் இவ்வளோ பிரச்சனை வந்து வந்திருக்காது, எல்லாமே வந்து ஸ்மூத்தாக வந்து போயிருக்கும். ஆனால் நீங்கள் வந்து கண்ட்ரோலில் இருக்கிறதுனால வந்து நீங்கள் வந்து யாருடைய ஹண்ட்ரட் கண்ட்ரோலில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி பாருங்கள். நீங்கள் உங்களுக்கே வந்து புரியும், பொண்டாட்டியா இல்லை வந்து மற்றவங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கே வந்து புரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து எடுத்து சொல்கிறாங்க. சரி ஓகே நான் வந்து யோசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து விஜய் வந்து சொல்லுவாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதுதாங்க வந்து கேள்விக்குறியாக இருக்க போகுது. பார்க்கலாம் அடுத்த வீடியோவில் வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.